ஐயா, ஒரு கேள்வி. நீங்க என்ன சொன்னீங்கன்னா, நாவல் அப்படின்றது வந்து யதார்த்தத்தோட ஒரு நுட்பம் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா இந்த நாவல் ஏற்கனவே சொல்லப்பட்ட மனிதர்கள் நாவல்ல வந்து பங்காளி பிரச்சனை பத்தி வருது. இது எப்படி வந்து அதாவது வந்து யதார்த்தத்தை உடைக்கும் ஒரு நாவல்னு சொல்றீங்க. இதை பத்தி பேசும்போது எப்படி வந்து யதார்த்தத்தை உடைக்கும் நாவல்னு சொல்றீங்க?
யதார்த்தத்தை உடைக்கும் நாவல்னா யதார்த்தத்தில் உள்ளது எதையுமே பேசக்கூடாதுன்னு அர்த்தம் இல்லை. யதார்த்தத்தில் உள்ளது பேச, உதாரணமாக இந்த பங்காளி சண்டை நான் சொல்கிறேன். இந்த பங்காளி சண்டை என்பது யதார்த்தத்தில் நடக்கக்கூடிய ஒரு உண்மை சம்பவம். இந்த பங்காளி சண்டையை சமூகத்துக்கு ஆற்றுப்படுத்தணுங்கிறதுக்காக தான் மகாபாரதம்லாம் உருவாகுது. இதை புரிஞ்சுக்கணும். அதை தான் நான் பேசலாம்னு இருந்தேன். இப்போ நம்ம இது வரைக்கும் நம்ம தமிழில் என்ன ஆய்வு பண்ணுறோம்? அகநானூறு காட்டும் சமூகம், புறநானூறு காட்டும் தமிழ் சமூகம், சிலப்பதிகாரம் காட்டும் தமிழ் சமூகம்னு சொல்கிறோம். அதுக்கு பதிலாக அகநானூறு கட்டும் தமிழ் சமூகம் என்று நம்ம ஆய்வு செய்யணும். அகநானூறு எப்படி ஒரு தமிழ் சமூகத்தை உருவாக்கியது? புறநானூறு உதாரணமாக காதல், காதல் என்ற உணர்வை அது யதார்த்தமாக தான். காதல் என்பது ஒரு யதார்த்த உண்மை. அந்த யதார்த்த உண்மை நம்ம என்ன நினைச்சிருக்கோம்? அது யதார்த்தமாகவே இருக்குன்னு நினைச்சிருக்கோம். அப்படி இல்லை, அது ஒரு சமூகம் தனது தேவைக்காக கட்டமைத்தது அப்படிங்கிற விஷயத்தை தான் சொல்லுது. அது மாதிரி தான் இந்த நாவல் வந்து பங்காளி சண்டை என்பதை எப்படி ஒரு மித்தாக நாம் கட்டமைத்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை சொல்லுது. அப்படின்னா உண்மையை சொல்லக்கூடாதுன்னு அர்த்தம் இல்லை. நீங்கள் யதார்த்தத்தை பேசக்கூடாது. இதை நீங்கள் எப்படின்னா நடப்பியல் யதார்த்தம் அப்படின்னு ரெண்டு இருக்குமா, அது புரிஞ்சுக்கணும். யதார்த்தம் என்பது நடப்பியல் அல்ல. இப்போ நடப்பியல்னு சொல்கிறதான் இங்கே பங்காளி சண்டை என்பது நடப்பியல், சமூகத்தில் நடக்கக்கூடிய ஒரு உண்மை. அந்த நடப்பியலை நாம் வந்து பயன்படுத்தாமல் எதுவுமே எழுத முடியாது. ஏன்னா அவன் எங்கேருந்து எழுதுவாங்க? என்னுடைய சொந்த அனுபவங்கள், என்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள், இதை பார்த்து தான் நம்ம எழுதணும். அதனால நடப்பியல் என்பது வந்து இருக்கும், அது வந்து ஒரு சமூக உண்மை, அதை நம்ம மறுக்க முடியாது. ஆனால் அந்த சமூக உண்மையை எடுத்து எழுதும் பொழுது நம்ம என்ன சொல்றோம்? நான் யதார்த்தமாக அதை அப்படியே எழுதிட்டேன் அப்படின்னு சொல்றோம்ல, அது இல்லை. அது நீ ஒரு நுட்பத்தை பயன்படுத்தி அப்படியே எழுதியிருக்க, நான் ஒரு நுட்பத்தை பயன்படுத்தி அதை அப்படியே எழுதியிருக்கேன். பங்காளி சண்டையை மகாபாரதம் ஒரு நுட்பத்தை பயன்படுத்தி எழுது, ஒரு டெக்னிக்கை பயன்படுத்தி எழுதுது. தமிழவர் சார் எழுதும்போது வேற ஒரு டெக்னிக்கை பயன்படுத்தி எழுதுறாரு. இவன் படம் மணிரத்னம் படம் எடுக்கும்போது அவன் ஒரு டெக்னிக்கை பயன்படுத்தி போனாங்க. ஸோ அதனால வந்து யதார்த்தத்தில் நடக்கக்கூடிய உண்மைகளை எப்படியெல்லாம் சொல்கிறோம் என்பதுதான் இலக்கியமாக இருக்கிறது. அதனால் யதார்த்தமாக எழுந்தாதான் இலக்கியம். அப்படி எழுதவில்லை என்றால் நீ உண்மையை சொல்ல பொய் சொல்றேன்னு சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக சொன்னதுதான் அது. அதனால் நீங்கள் நடப்பியல் உண்மைகளை இந்த நாவலில் வந்து அப்படின்னா எதை வச்சு எழுதுவார் இவர்? அதுக்கு தான் நான் விக்ரமாதித்யன் கதையை சொன்னேன். விக்ரமாதித்யன் கதை போன்ற முழுக்க முழுக்க மாயாஜால கதைகள் கூட நடப்பியல் உண்மைகள் சிலது இருக்கு. அது மாதிரியான ஒரு நடப்பியல் உண்மை இந்த பங்காளி சண்டை என்பது ஒரு நடப்பியல் உண்மை. இப்போ இந்த சமூகம் வந்து வளரும் பொழுது சொத்துரிமை வருது, சொத்துக்களை யார் பிரித்து கொள்வதுன்னு வருது. பிரித்து கொள்ளும் போது ஒரு சண்டை வருது. அந்த சண்டையை எப்படி தீர்மானிக்கிறது, அதை எப்படி சமூகத்தை சமூக வயப்படுத்துவது, சோசியலைஸ் பண்ணுவதுங்கிறது தான் மகாபாரதம் போன்ற நாவல்கள்லாம் உருவாகிறதுக்கு காரணம். ஆனால் மகாபாரதம் பொய்யை நான் சொல்ல வரல.
அந்த வாதத்துக்குள்ள இருக்கக்கூடிய உண்மை என்பது இதுதான். ஆனால் அதை மறைச்சி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அது ஒரு தெய்வீக கதையாடல் அப்படின்னு சொல்லும் பொழுது அதன் மீதான ஒரு அதிகாரம் என்பது இங்கே உருவாக்கப்படுதுங்கிறது தான். அப்போ இந்த நாவல் அடிப்படையில் அதிகாரத்திற்கு எதிரான, அதிகாரத்தை உடைப்பதற்கான ஒரு யுக்தி முறையை உங்களுக்கு கொடுக்குது. நீங்கள் சுயமாக சிந்திங்க என்பதை சொல்லக்கூடியதாக இருக்கிறது. என்ன கிளாரிட்டி ஆயிடுச்சா? புரிஞ்சிச்சா?
ஐயா, யதார்த்தம் அப்படின்னா வந்து இயல்பு, உண்மைன்னு சொன்னீங்க. அதே வந்து நாட்டுப்புறையில் வந்து பார்த்தீங்கன்னா சமூக சிக்கலை வந்து சொல்வதுதான் நாட்டுப்புறவியல்னு சொன்னீங்க. அப்போ அந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு இருந்த மொழி அறிவை கொண்டு அவங்க வெளிப்படுத்தின சமூக சிக்கலை தான் நாட்டுப்புறவியல்னு சொல்றோம், அது யதார்த்தம்னு சொல்றோம். ஆனா இந்த நாவல்ல வந்து பார்த்தீங்கன்னா யதார்த்தத்தை வந்து கலைத்து விட்டது, யதார்த்தத்தை வந்து மாற்றியதுன்னு சொன்னீங்க. அப்போ யதார்த்தம் என்பது உண்மை அப்படின்னா அந்த யதார்த்தம் வந்து இப்ப பொது புத்தியா மாற்ற வேண்டிய தேவைன்னு ஒண்ணு வந்துச்சு பாத்தீங்களா? அப்ப யதார்த்தத்தை மாற்ற வேண்டிய அந்த பொது புத்தியா எது அமைந்ததா ஐயா? எதெல்லாம் வந்து பொது புத்தியா வந்து அந்த யதார்த்தத்தை வந்து மாற்ற வேண்டுங்கிற தேவை வந்து எங்க வந்துச்சு, எப்படி வந்துச்சு ஐயா?
அது பொது புத்தி அப்படிங்கிறது கரெக்டான பாயிண்ட் நீங்கள் பிடிச்சிருக்கீங்க. எல்லாமே பொது புத்தியை உருவாக்குவதற்கான முறை தான். ஏன் பொது புத்தியை உருவாக்குறாங்கன்னா, ஒரு அதிகாரம் தேவை என்றால் பொதுமக்கள் தேவை. பொதுமக்கள் இல்லாமல் அதிகாரம் செலுத்த முடியாது. அப்போ பொதுமக்களை ஒரே அமைப்புக்குள்ள உருவாக்குவதற்கு அவர்களுக்கு ஒரு அறிவை நாம் உருவாக்கணும். அதுதான் பொது புத்திங்கிறது. அவங்களுக்கு ஒரு பட்டறிவையோ ஏதோ அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, இப்போ நம்ம புதுசாக வந்திருக்கு அப்படின்னு நினைப்பாங்க. இல்லைன்னா இது ஏற்கனவே காலங்காலமாக இருக்கு என்பது போன்ற ஒரு அறிவை அவங்களுக்கு உருவாக்குறாங்க. ஸோ அப்போ பொது புத்தியை உருவாக்குவது தான் இந்த பல்வேறு இலக்கியங்கள். இப்போ வந்து உங்களுக்கு புரியாத இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து நாளை ஒரு காலத்தில் பொது புத்தியாக மாறிடும். ஏன்னா அது வந்து சமூக இயக்கத்தில் நாளை ஒரு காலத்தில் பொது, அதுதான் அந்த சுடிதார் உதாரணத்தெல்லாம் சொன்னோம். ஸோ அது இன்றைக்கி ஒரு காமனாக எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றாக மாறிடுச்சு. முத முத வந்த பொழுது அது ஒரு பெரிய எதிர்ப்பு சந்திச்சிருக்கும். சமூகத்தில் போடக்கூடாது, அது போட்டால் வேற மாதிரி, அவ குடும்ப பொண்ணு கிடையாது அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள்லாம் வந்தது. ஸோ இன்றைக்கி அது இயல்பாயிடுச்சு. அதுதான் கம்ஃபர்டபுளான நமக்கு வசதியான ஒரு உடையாக மாறிச்சு. அந்த கலாச்சாரத்தில் நம்ம ஏற்றுக்கணும். ஸோ அதனால் யதார்த்தம் என்பதை நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கணும்னா, யதார்த்தம் என்பதை உண்மை என்பதாக நாம் வந்து இங்கே சொல்லிட்டு இருக்கோம். அதனால வந்து இந்த குழப்பம் வருது. உண்மை என்பதை ட்ரூத்துன்னு ஒன்று இருக்குது. இந்த சமூகத்தில் நடக்கிற விஷயங்களை அப்படியே பிரதிபலிப்பது அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அதை அப்படியே பிரதிபலிப்பதன் மூலமாக அந்த ஆசிரியர் என்ன சொல்ல விரும்புகிறாரோ அதை அப்படியே உங்கள் மண்டையில் ஏற்றிடணும். தனக்கு உகந்ததாக உங்களை அவரை மாற்றிவிட வேண்டும், அல்லது தான் மேய்க்கக்கூடிய மந்தை ஆடுகளாக உங்களை மாற்றிவிட வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த யதார்த்தவாத நாவலோட அடிப்படையாக இருக்குது.
ஆனால் நீங்களாக சுயமாக சிந்திக்கணும், பொது புத்தியை கேள்வி கேட்கணும், உங்களுடைய விமர்சன சிந்தனையை வளர்க்கணும் என்பதற்காக தான் இந்த மாதிரியான யதார்த்தமான கதையாடல்களை உடைக்கிறாங்க. நான் யதார்த்தத்தை உடைக்கிறதை பற்றி பேசுகிறேன். யதார்த்தமான கதையாடல்களை உடைச்சிட்டு ஒரு புதிய வகை கதையாடலை வந்து உற்பத்தி செய்கிறாங்க. அந்த கதையாடல்கள் மூலமாக நீங்களே சுயமாக சிந்தித்து, இப்போ ஒரு நாவலை படிச்சீங்கன்னா அந்த நாவலுக்குள்ளார உங்களை நீங்களே அடையாளப்படுத்திக்கிறீங்க. அந்த அடையாளத்தை இது வந்து சிதைக்கிறது. நீ அப்படி அடையாளப்படுத்திக்காத, அப்படி அடையாளப்படுத்திக் கொண்டால் அந்த நாவல் ஏற்படுத்தக்கூடிய உணர்வை, உதாரணமா ஒரு காதலனுக்காக ஒரு காதலி காத்திருக்கிறது, காத்திருப்பது என்பது சுகமானது. இந்த உணர்வு நம்ம எங்கேருந்து பெற்றுக்கணும்? சங்க காலத்திலிருந்து பெற்றுக்கணும். இப்போ சங்ககாலம் என்ன, சங்ககால புலவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, காதல் என்பது இதுதான், இதெல்லாம் செஞ்சா காதல், இதெல்லாம் ஒரு ஆக்ட், ஒரு சிம்பாலிக் ஆக்ட்னு சொல்ற ஒரு குறியீட்டு நிகழ்த்து நிலை தான் இதெல்லாம். ஸோ இந்த மாதிரி ஆக்டை எல்லாம் அவங்க உருவாக்கி கொடுக்குறாங்க. ஒரு பொண்ணுன்னா இப்படி தான் இருக்கணும், காதல்னா இதெல்லாம் செஞ்சா காதல், வீரம்னா இதையெல்லாம் நீ செஞ்சா வீரம் என்பதை உருவாக்குறது தான் சங்க பாடல்களாக இருக்கு. அதிலிருந்து தான் இந்த காதல்ங்கிற உணர்வு இன்னைக்கு யதார்த்தமானதாக இருக்கு. அது அடிப்படையில் யதார்த்தமானது. யாரோ ஒருவர் அவருடைய அனுபவங்களிலிருந்து அதை உருவாக்கி அதை புதுமையாக மாற்றுறாரு. இப்போ நம்ம சமூகத்தில் கற்றுக்கொண்டிருக்கிற பல்வேறு விஷயங்கள் யாரோ ஒருவர் இலக்கியத்தின் மூலமாக அனுபவமாக்கி அது சமூகத்தில் பரவி அது உங்களை தெரியாமையே பொது புத்தியாக வந்து மாறிடுது. அப்படிதான் அந்த இலக்கியம் இருந்து வருது. அதனால யதார்த்தத்தை சிதைப்பதன் மூலமாக வாசகர்களை மந்தைகளாக ஆக்காமல் உங்களே சிந்திக்க வைக்கிறது. இப்போ நீங்கள் இந்த நாவலை படிச்சுட்டு என்ன தமிழ் அவங்க எழுதிருக்கிறதெல்லாம் இதெல்லாம் தப்பு, இதை வந்து அவர் சொல்ற முறையே தப்பு, இப்படியெல்லாம் இல்லை என்று நீங்களாக சிந்திக்க வேண்டிய ஒரு நிலையை உருவாக்க வேண்டும்ங்கிறதுக்காக தான் யதார்த்த கதையாடலை நாங்கள் நிராகரிக்கிறோம்னு சொல்லுவோம். ஏன்னா யதார்த்த கதையாடல் அடிப்படை வந்து அடையாளம் சொல்வது, உங்களை வந்து அதில் அடையாளப்படுத்துவது, அதில் வரக்கூடிய பெண்ணின் அதில் ஒரு காதலி வர்றானா அந்த காதலியாகவோ அல்லது ஒரு குடும்ப பெண் வர்றானா குடும்ப பெண்ணாகவோ அவரோட குணாதிசயங்களை உங்களுக்குள்ளே இறக்குறது. பெரும்பாலான யதார்த்த நாவல்களில் படிச்சீங்கன்னா இந்த சமூகத்துக்கு நீங்கள் உட்பட்டு போகணும், இந்த சமூகத்தோட குடும்பத்துக்கு நீங்கள் உட்பட்டு போகணும், இந்த அதிகாரத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும், கேள்வி கேட்கக்கூடாது, இப்படியெல்லாம் தான் அந்த விஷயங்களை வந்து திரும்ப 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 நாவல்கள் சொல்கிறாங்க. அதை சொல்வதன் மூலமாக நீங்கள் படித்து படித்து அதை மண்டையில் ஏற்றி ஏற்றி நீங்களும் அதுதான் அப்படிங்கிற மாதிரி மாறிடுவீங்க. ஸோ இந்த மாதிரியான மாற்றங்களை தகர்த்தெடுக்கணும். இது மாதிரியான மாற்றங்களை வந்து நம்ம பொய், இது நம்பாதீங்க, நீங்கள் சுயமாக சிந்தித்து முடிவெடுங்கள் என்பதை உருவாக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த நாவல் வடிவங்களை வந்து நாங்கள் அவங்க வந்து எழுத ஆரம்பிக்கிறது. அப்படி தான் இந்த ஏற்கனவே சொல்லப்பட்ட மனிதர்களில் பல்வேறு வித்துக்கள் இப்போ சொன்னாங்க, நிழல், இந்த மாதிரி பல்வேறு புராணங்கள். இப்போ நம்ம வந்து பல்வேறு காரண காரியங்களை தேடுவது, இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் அவர் இதில் வந்து கேள்விக்கு உட்படுத்துறாரு. இப்போ இந்த நாவலை எழுதியிருக்கிறாருன்னா இது வந்து அவரோட சொந்த கருத்தா நம்ம அப்படி தான் நினைக்கிறோம். இப்போ உதாரணமாக நான் சொல்கிறேன்னு நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க. இப்போ நான் வந்து ஒரு ஹோமோசெக்ஸ், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஹோமோசெக்ஸ்ங்கிற வார்த்தை, ஒரு தன்பால் விருப்பாளனாக இருக்கிறேன் அப்படின்னு நான் ஒரு கதை எழுதுனா தெருவில் நடந்து போக முடியுமா?
எல்லாரும் என்ன பார்ப்பான், இவன் பெரும்பாலும் புரட்சியாளன் தான், இவன் எழுதியிருக்கான் அந்த கதைன்னு தான் நினைப்பான். சரி, இந்த மாதிரியான அடையாளங்கள் எல்லாம் இதில் இல்லை. இப்போ இந்த நாவலை படிச்சுட்டு இதுதான் தமிழவன் அப்படின்னு நீங்கள் இதில் உருவாக்க முடியும். அப்போ அந்த ஆசிரியனை அடித்து தகர்த்து விட்டு ஒரு கதையை மட்டும் சொல்வது. இப்போ விக்ரமாதித்ய கதை எழுதினவர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? திருவள்ளுவரே யாருன்னு நமக்கு தெரியாது. நம்மளா ஒரு பேர் வச்சிருக்கோம். வள்ளுவர் யாருக்காவது திருக்குறளை எழுதிய திருவள்ளுவர் தாங்கிறதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது. நாமளாக வள்ளுவர் ஒரு பேர் வச்சிருக்கோம். அது போன்ற பிரதிகள் வந்திருந்தால் சங்க காலத்துல நம்ம அப்படிதான் இருக்கும். நாமளாக தான் எல்லா புலவர்களுக்கும் பேர் வச்சிருக்கோம். இப்போ அகநானூறு புறநானூறுல காக்கை பாடினு யாருன்னா காக்காவை சிறப்பாக பாடினாரு, அதனால ஒரு காக்கை பாடினியார் அப்படிதானே பேர் வச்சிருக்கோம். அப்ப ஆசிரியர் யார் உருவாக்கியிருக்கா? அந்த பிரதி உருவாக்கியிருக்கு, நிஜ ஆசிரியர் கிடையாது. இப்ப நம்ம கண்ணு முன்னாடி நிஜ ஆசிரியர் இருக்காரு அப்படின்னா இதுல எழுதுனதுக்கெல்லாம் தமிழவன் பொறுப்பாவாரா? ஆக மாட்டார். ஏன்னா தமிழவன் என்பவர் ஒரு அவருக்கு அப்ப தோணுச்சு. இப்ப இதே தமிழவன் இது எழுதுன 85 எழுதின ஒரு நாவல், இதே நாவல் அப்ப திருப்பி எழுத சொன்ன எழுதுவார் அவரு? உங்களாலே முடியாது. இப்போ நீங்களே ஒரு பரீட்சையில் ஒரு கொஸ்டின் ஆன்சர் பண்ணுறீங்க, திடீர்னு விட்டுறீங்க, திரும்ப அதை எழுதுங்கன்னா அச்சு பிறகாம அப்படி எழுத முடியுமா? ஏன் உங்களால் எழுத முடியல? ஏன் எழுத முடியலன்னா மொழி என்பது தான் நமக்குள் இயங்குகிறது. அப்போ மொழி வந்து அந்த சந்தர்ப்பத்தில் மாறிடும், மொழி என்பது மாறிக்கொண்டே இருக்கும். ஸோ அந்த மாற்றம் வந்து அந்த மாதிரியான மாற்றங்களை எல்லாம் உங்களுக்கு உணர்த்தணும். ஏற்கனவே உங்களுக்கு மொழியை பற்றி இருக்கக்கூடிய தவறான எண்ணங்கள், இதுவரைக்கும் சொல்லப்பட்ட கற்பிதங்கள், தவறான எண்ணங்கள் சொல்றதை விட கற்பிதங்கள், இந்த கற்பிதங்களை எல்லாம் அடித்து நொறுக்க வேண்டும் என்பதற்காக சோதனை முயற்சியாக தான் இந்த நாவல்கள் எழுதப்பட்டது. இப்போ அவரோட கடைசி நாவல் சம்பாளம் அப்படின்னு இருக்கு. அதை எடுத்து படிச்சீங்கன்னா அதில் பாதி கதை யதார்த்தமாக தான் இருக்கும். ஒரு குஸ்தி போடுறவன், ஸ்கூலில் படிக்கிறவன், அப்படி யதார்த்தமாக தான் வரும். ஆனால் அந்த நாவல் வந்து இன்னைக்கு இருக்கிற பொலிட்டிக்கல், இன்னைக்கு இருக்கிற அரசியல் தேவையிலிருந்து அந்த நாவல் உருவாகுது. அப்போ ஒரு ஆசிரியர் உருவாகுவதோ, ஒரு நாவல் உருவாகுவதோ, ஒரு பிரதி உருவாகுவதோ என்பதெல்லாம் ஒரு சமூக தேவையை நிறைவு செய்வதற்காக உருவாகுதான். ஏன்னா அது நம்ம மூலமாக வந்திருக்கலாம். இது இன்னும் நீங்கள் சொல்றீங்க, இன்னும் நீங்கள் நல்லா புரிஞ்சுங்கன்னா அந்த சாமி வந்து ஆள் தெரியுமா இருக்காங்க. ஒரு தொல்குடி மாந்திரிகன் இருக்கான் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவன் என்ன பண்ணுவான், அந்த சமூகத்தோட வருங்காலத்தை பூரா பேசுவான், உடுக்கை அடிச்சு சொல்லுவான், இது நடக்கும் அது நடக்கும் அப்படின்னு. அப்படி சொல்றான்னு என்ன அர்த்தம்னா அவனுக்குள்ளிருந்து அந்த மொழி வெளிப்படும். அந்த சாமியை கலைஞ்ச உடனே அவன் யார் சாதாரண மனிதனா இருக்கும். நம்ம இவர் எழுதுவார்ல, சோழ ராஜா வந்து காலையில் பீடி குடிக்கிறாரு, இதை தவிர அவர் வேற என்ன செய்வாருன்னு. ராத்திரி பூரா ராஜாவா இருப்பார் மேடையில், காலையில் மேடைக்கு பின்னாடி உட்காந்து ஏடிஎம் அடிச்சு வச்சுட்டு பீடி குடிச்சிட்டு. அதே மாதிரி வீர தீர பராக்கிரம சோழ ராஜா காலையில் பீடி குடிச்சிட்டு அப்படின்னு ஞானம் வெளிப்படுத்துவாங்க. ஸோ அது மாதிரி தான் இது வந்து இப்போ இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், நாம் நம்மிடம் உருவாக்கப்பட்ட பல்வேறு கற்பிதங்களை உண்மை என்றும் யதார்த்தம் என்றும் அதுதான் மாறாது என்று நம்புகிறோம் இல்லையா? அந்த நம்பிக்கையை தகர்த்துவிட்டு விமர்சன ரீதியாக எல்லாவற்றையும் அணுக வேண்டும் என்பதுதான் என்னுடைய பாட்டம் லைன். இதை தான் வந்து இந்த நாவல் வந்து சொல்லுது. அதனால் நீங்கள் யதார்த்தம் என்னோட உண்மை நினச்சிக்காதீங்க. இப்போ உதாரணமாக இங்கே இப்போ அவர் நிற்கிறார், உங்கள் 5 பேரையும் அதை பற்றி சொல்லுங்கன்னு சொன்னால் ஒரே நம்ம எல்லாம் 5 பேர் ஒரே விஷயம் தான் பார்த்துக்கணும். ஒரே ஆள் தான் நிற்கிறாரு, அப்படியே தான் இருக்காரு. ஆனால் 5 பேரும் வேற வேற மாதிரி சொல்லுவீங்க. ஏன்னா உங்களுடைய மொழி பயிற்சி, நீங்கள் வளர்ந்த விதம், உங்களுடைய அனுபவம், உங்களுடைய அறிவு, உணர்வு, இதெல்லாம் சேர்ந்து அது. ஸோ அப்படி தான் இந்த நாவல்கள்லாம். அப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா, உங்களுக்கென்று ஒரு கருத்தை நீங்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும், உங்களுக்கென்று ஒரு விமர்சன சிந்தனையை நீங்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும். அதுக்காக தான் இந்த மாதிரியான நாவல் எழுதப்படுது. ஆனால் உண்மை என்பதெல்லாம் யதார்த்தத்தில் நடக்கிறது எல்லாமே உண்மை என்று நீங்கள் நம்பக்கூடாது. இப்போ பத்திரிகையில் ஒரு செய்தி வருதுன்னா அது உண்மையை நம்ம நம்பக்கூடாது. நாம் அதை கேள்வி கேட்கணும். இந்த பத்திரிகைக்காரன் ஏன் இதை இப்படி எழுதியிருக்கிறார், உண்மையிலே இதுதான் நடந்ததா, வேற ஏதாவது நடந்ததான்னு கேள்வி கேட்கணும். இந்த மாதிரி அந்த கேள்வி கேட்கிற திறன் நமக்கு வரணும். அதனால தான் நம்ம யதார்த்தத்தை உடைப்பதுன்னு சொல்றோம். யதார்த்தத்தை உடைப்புனா உண்மை. அந்த மாதிரி இப்போ அந்த கிட்டத்தட்ட நீங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரே, ரெண்டு பேரும் கரெக்டாக ஒரே பாயிண்டில் தான் நீங்கள் யதார்த்தத்தை மீறிய கதையாடல்னா எப்படி ஒரு நபரை வச்சு எழுத முடியும்? அவன் யதார்த்தத்தான உயிரோட இருப்பான். அதல்ல யதார்த்தத்தில் அந்த யதார்த்தங்கிற வார்த்தையில் உள்ள சிக்கல் இல்லை. நம்ம யதார்த்தவாதம் அப்படின்னு சொல்றது வந்து ஒரு டெக்னிக், ஒரு கதை சொல்கிற முறை அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். அப்புறம் இப்போ 5 பேர் இந்த அவரை பற்றி சொன்னீங்கன்னா 5 கதை சொல்லுவோம். இது 5ம் 5 கதை தான், உண்மை கிடையாது. உங்களுக்கு எது உண்மை என்று பட்டதோ அதை நீங்கள் ஒரு கதையாக சொல்லுவீங்க, உங்களோட மொழியில சொல்லுவீங்க. அது மாதிரி தான். அப்போ நீங்கள் என்ன சொல்லணும், யார் எது சொன்னாலும் அது அவரோட கதை, அதை நான் ஏற்றுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ புரியுதுங்களா? இதுதான் நம்ம அடிப்படையில் சொல்ல முடியும். இதுதான் உண்மையான பகுத்தறிவு. பெரியார் சொன்னாலும் அதான் சொல்றாரு. ஏன் நான் சொல்கிறேனே நம்பாத அப்படின்னு பெரியார் சொன்னாலும் இதுதான் சொல்லுவார். நான் சொல்கிறேன் நம்பாத, உன்னுடைய அறிவுக்கு எடுத்து உட்படுறதை சிந்தி. புரியுதுங்களா? அப்போ யார் எதை சொன்னாலும் கேள்வி கேட்க வேண்டும் அப்படிங்கிறதான் இதோட அடிப்படை.
நன்றி தோழர். முதல் உரை முடிந்தது.